Hi friends, welcome to all. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஜாப் அப்படின்ட்டு முழுமையான தகவல் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது இந்த ஜாப் வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 10th 12th படித்தவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்காகத்தான். அதாவது மேக்ஸிமம் வந்து எல்லாருமே 10th 12th படிச்சிருப்போம். மேக்ஸிமம் அது தாண்டி வந்து டிகிரி அதுக்கு மேலாம் படிச்சிருப்போம், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்காகவே வந்து ஒரு அருமையான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன ஜாப் அப்படின்னா, இன்ஸ்டியூட் ஆஃப் வுட் சயின்ஸ்லேருந்து தான் டெக்னாலஜி அப்படி டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அந்த காலியாக உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வேகன்சியை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 17 வேகன்சி அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நான் அதாவது என்ன சொல்கிறது, நிறைய பேர் 10th 12th நான் படிச்சிருப்போம், இல்லைன்னு சொல்லலை. அதாவது படிச்சுட்டு நிறைய பேர் வந்து ஜாப்புக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ இப்போ 11 11னா இந்த ஜாப்புக்கும் ட்ரை பண்ணி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்ப கட்டணம் வந்து எதுவும் கிடையாது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் மொத்தம் என்ன ஜாப்புக்கு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க அப்படின்னா, அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் லோவர் டிவிஷன் கிளர்க் கொடுத்துருக்காங்க, அப்படி எம்டிஎஸ் அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 17 ஜாப் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பணியிடம் வந்து உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாகவே இருக்கும் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆரம்ப தேதி வந்து 20/11/2024, லாஸ்ட் டேட் வந்து 3/1/2025 கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இன்னும் டைம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அப்ளை பண்ணுறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இப்போ கம்மியான வேகன்சி அப்படின்ட்டு அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கூட நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சம்பள விவரம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 35,400லேருந்து 1,20,000 வரைக்கும் உங்களுக்கு இதில் வந்து இந்த பணியிடங்கள் ஒவ்வொரு பணியிடத்துக்கும் ஒவ்வொரு சம்பள விவரம் கொடுத்துருக்காங்க. அது தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் நார்மலாக என்ன கொடுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 35,000லேருந்து 1,20,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஒரு ஜாப்புக்கு என்னென்ன சம்பளம்னு வாங்க தனிப்பட்ட முறையில் பார்த்துடலாம். அதாவது graduate from recognised university with bachelor degree in library science கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இது வேகன்சி வந்து நீங்கள் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது பேச்சுலர் சயின்ஸில் வந்துட்டு லைப்ரரி சயின்ஸ் வந்து படிச்சிருக்கோம் அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்கு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து இந்த டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து 18 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 20 வயது வந்து 27 வயது வந்து தாண்டிருக்கக்கூடாது அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. 27 வயதுக்கு உட்பட்டராக இருக்கணும் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு சம்பளம் வந்து பின்னால் பார்க்கலாம். பணியின் பேர் வந்து அப்புறம் வந்து திரும்ப மூணாவது ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோவர் டிவிஷன் கிளர்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சம்பளம் வந்து 19,000லேருந்து 63,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து காலி பணியிடம் வந்து ஒரு 4 எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து இதுக்கு வந்து 12th class வந்து பாஸ் பண்ணியிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கீகாரம் பெற்ற பள்ளியிலேருந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து டைப்பிங் ஸ்பீடு வந்து 35 வேர்ட், அதாவது பேர் மினிட்ஸ் கொடுத்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு வந்து 35 வேர்டுங்கிற டைப் பண்ணுற மாதிரி ஒரு டைப்பிங் கிளாஸில் நீ வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வயது வரம்பு இதுக்கு வந்து 18 வயது முதல் வந்து 27 வயது அதே சேம் தான் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் கொடுத்துருக்காங்க, எம்டிஎஸ். இதுக்கு வந்து சம்பள விவரம் என்னென்னா 18,000லேருந்து 63,000 வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து காலி பணியிடம் வந்து 12 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வந்து 10th 12th படிச்சிருந்தாலே போதுமானது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் தான் மேக்ஸிமம் வந்து 3-4 ஜாப் வந்து 10th 12th படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து லைப்ரரியில் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டிகிரி படிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மேக்ஸிமம் 18 வயது வந்து 27 வயது தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு காஸ்ட் வயசாக வந்து உங்களுக்கு வந்து வயது தளர்வு கொடுத்துருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வயது தளர்வு அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா இவங்க சொன்ன 27 வயதிலிருந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5 வயது கூட இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓபிசி வந்து 3 இயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது 3 வருஷங்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்வேர்டு பிடி இந்த ஜென்ரல் அதுக்கு வந்து 10 இயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி அதாவது ரொம்ப பிற்படுத்தப்பட்ட அந்த வகுப்பினர் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 15 வருஷங்கிட்ட இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எப்படி லிங்க் ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ வந்து ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் நான் அப்ளை சொன்ன மாதிரி உங்களுக்கு கிடையாதுன்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யும் முறை வந்து ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது ஒவ்வொரு ஜாப் பற்றின தெளிவாக கொடுத்துருக்காங்க. லைப்ரரி இன்ஃபர்மேஷன் வந்து அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரே ஒன்லி வந்து எக்ஸாம் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுற எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து எழுத்து தேர்வு முறையும் அப்புறம் டைப்பிங் டெஸ்ட்டு மாதிரி சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து எம்டிஎஸ் இதுக்கு வந்து வெறும் வந்து எழுத்து தேர்வு முறை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த 3 வகையான ஜாபுக்கு வந்து ஒவ்வொரு விதமான அந்த தேர்வு முறை வந்து நடத்தப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்துக்கு தேதி வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி 20/11/2024. விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 3/1/2025. ஸோ வந்து மறக்காமல் வந்து இந்த ஜாப்பு தகுதியுள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், இது கூட வெப்சைட் என்ன அப்படின்னா இதுக்கு நான் உங்களுக்கு வந்து IWST அதாவது .ICFRE அதாவது .government in கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் வந்து அவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பதிவிறக்கம் செய்த விண்ணப்பத்தை வந்து பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்து பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றுகளை இணைத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு தபால் மூலம் அனுப்பவும் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இது வந்து போஸ்ட்டில் தான் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து நீங்கள் நான் சொன்ன டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ உங்களோட பிடிஎஃப் ஃபைல்லேருந்து இதுக்கு ஃபார்ம்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் தகுதியை என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை அட்டாச் பண்ணி நீங்கள் முறையான அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணுமா சொல்லியிருக்காங்க. அந்த அட்ரஸ் என்ன அப்படின்னா விண்ணப்பிக்க அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. The director institute of food science and technology 18th cross Malleswaram பெங்களூர்னு கொடுத்துருக்காங்க. 560003ங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் ஏதாவது அவங்க தவறுதலான முறையில், அதாவது விண்ணப்பம் வந்து முறையான முறையில் பூர்த்தி செய்யாத விண்ணப்பம் வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டேட் வந்து தாண்டிடக்கூடாது. மேலும் வந்து ஏதாவது உங்களுக்கு இந்த ஜாப் தகவல் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து அதிகாரப்பூர்வம் வந்து இல்லை, ஒவ்வொரு ஜாபுக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அது லிங்க் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் நான் சொன்ன இந்த லிங்க்கில் உள்ளே போனாலே உங்களுக்கு எல்லா வகையான லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். உள்ளே உங்களுக்கு தமிழில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இந்த ஜாபுக்கு வந்து மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. பிடிச்சா வந்து நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மேலும் ஒரு நல்ல ஜாப் அல்லது ரேஷன் ஷாப்பை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஜாப் தகவலோட சந்திக்கிறேன். Thank you.